ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா கூட கூட வேலைக்காரன் நின்று எல்லாம் பண்றார். திருதராஷ்டிரன் கிட்ட துரியோதனை விட்டுடுன்னு தலப்பாடா அடிச்சுக்கிறார். இது சரி இல்லடா, அவனை விட்டுடுறான்றார். விதுரர் சொல்றார், Bheeshmar சொல்றார், யார் சொல்லியும் கேட்கல. பீஷ்மரும் வேதவியாசரும் பிரதர்ஸ். எத்தனை பேர் யோசிச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது. சத்தியவதி பராசரருக்கு பிறந்ததுதான் வேதவியாசர். சத்தியவதி அதுக்கப்புறமா அப்பாவே தானே, அப்பான்றதுனால நான் சொல்றேன், அவ்வளவு அழகா பிரதர்ஸ் தானே வந்துருவா. அத்தனை விசேஷம், அப்பா அம்மா எப்படி வேணா எடுத்துக்கோங்க நீங்க. அப்ப அத்தனை விசேஷம் அந்த Bhishma Pitamaha அத்தனை ஜோரான ஒரு தபஸ். அப்பாவுக்கு கொடுத்த வாக்கு, சத்தியவதியினோட அப்பாவுக்கு கொடுத்த வாக்கு, வாழ்ந்துட்டே இருக்கார், நாமஜம் பண்ணிருக்கார். கிருஷ்ணன்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே Bheeshmar வந்தாச்சு. Bheeshmar வந்த பிறகுதான் கிருஷ்ணன்லாம் பிறக்கிறான். பிறந்த உடனே அவன் ஸ்வயம் பகவான் நாராயணன்னு பீஷ்மருக்கு தெரியும், அவருக்கு தெரியும், குந்திக்கு தெரியும். அத்தனை ஆச்சரியமா அவ்வளவும் பார்த்துட்டு இருக்கிறவர் Bheeshmar. இந்த Bheeshmar லைஃப்ல ஒரு தப்பு என்னடான்னா அந்த அம்பாவை தூக்கிட்டு வந்தது, அம்பா அம்பிகா அம்பாலிகா, அது ஒரு தப்பா எடுத்து. இன்னொன்னு தப்பு, திரௌபதி அந்த சபையில பெருசா அவமானப்படுத்தும் பொழுது ஒரு வார்த்தை பேசல. இவர் சப்போஸ் இவர் பேசியிருக்க வேண்டியது பேசல. அது கூட பின்னாடி திரௌபதி கிட்ட காரணம் சொல்றார். இந்த தர்மம் எல்லாம் சொல்லும் பொழுது திரௌபதி ஓரத்துல நின்று சிரிக்கிறார். யார் சிரிச்சதுன்னு Bheeshmar கேட்கிறார். யாரும் வரல, சாபம் கொடுத்துருவேன். அப்பதான் திரௌபதி வரா. ஏமா இப்போதைக்கு சிரிக்கிறாய்? இல்லை, இப்போ இவ்வளவு தர்மத்தை நீட்டி முழக்கி நன்னா உபன்யாசம் பண்றேள். அன்னைக்கு துரியோதனன் சபையில புடவையை உருவினால அப்ப எங்க போச்சு உங்க தர்மம்னு கேட்டுட்டா. Bheeshmar சொன்னார், நியாயமான வார்த்தை. அப்ப துரியோதனன் போட்ட சாப்பாடை சாப்பிட்டு இருந்த இல்லையா, தர்மமே தெரிஞ்சாலும் பேசுறதுக்கு வாய் வரல. இப்ப துரியோதனன் போட்ட சாப்பாட்டுல இருந்த அந்த ரத்தம் எல்லாம் வெளில போச்சு. இப்ப கிருஷ்ண பலத்தினால பேசிட்டு இருக்கேன், அதனால இப்ப தர்மம் தெரியறது சொல்ல முடியாது. இதை ஒத்துக்கிறது ஒரு தைரியம் ஒண்ணு இல்லை, சப்பக்கட்டு கட்டப்படாது இல்ல. அதான் ரொம்ப அழகு. ஆமா ஆமா, நான் பண்ணது தப்பு, எஸ் it's my mistake, காரணம் இதுதான். தப்பு பண்றது சகஜம், அதுக்கு உட்காந்து ஜஸ்டிபிகேஷன்லாம் கொடுக்காதீங்க. ஆமா நான் பண்ற தப்பு மட்டும் தான் தெரியுது, அவ பண்ற தப்பு தெரியலையானாலே தப்பு போச்சு. ஆமா நான் தப்பு பண்ணேன் ஒத்துக்கோங்க, என்ன ஆயிட போறது, அது ஒத்துண்டா போதுமே. ஒத்துக்கிறது தான் பெரிய தர்மமே. Bheeshmar சொல்லிட்டாராம், ஆமா ஆமா இப்ப கிருஷ்ண பலம் அவன் கொடுத்த பலத்துல பேசிட்டு இருக்கேன், அதனாலே தர்மம் தெரிஞ்சாலும் பேச வர்றது. அப்ப தர்மமே தெரிஞ்ச பொழுதும் பேச முடியல, ஒத்துக்கிறார். அவ்வளவு பெரியவர். அந்த அக்செப்டன்ஸ், அந்த டிரான்சிஷன் பீஷ்மரோட லைஃப்ல ஒரு அழகு என்னடான்னா எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறார். அப்பா போறது, விசித்திர வீரியன் போறது, எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறார். பாண்டு போகிறது, திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாதது, கடைசியில் இவாளுக்குள்ள சண்டை போட்டுன்ற ஒரு யுத்தம் வர்றது. அந்த யுத்தத்துக்கு இவர் நிக்க, துரியோதனுக்கு பெரிய நம்பிக்கை, Bheeshmar இருக்கிற வரைக்கும் எங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. Bheeshmar சண்டை போடுறேன்டா, ஆனா பஞ்ச பாண்டவர்களை கொல்ல மாட்டேன். தெரியும் அவருக்கு என்ன சத்தியம், சாதாரணமா பண்ணுவார். ரெண்டு சத்தியம் பண்றார், பஞ்ச பாண்டவர்களை கொல்ல மாட்டேன், கிருஷ்ணனை ஆயுதம் எடுக்க வைப்பேன். எல்லாரும் சிரிக்கிறார். அந்த கிழவனுக்கு என்ன வேற வேலை இல்லையா? தியான ஒரு சபதம். துரியோதனன்ல பெரிய டென்ஷன், கிருஷ்ணனே ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சாரதியா வந்து உட்காடுறான். கிருஷ்ணன் ஆயுதம் எடுத்தா முதல்ல சக்கராயுதம் எடுப்பான், யுத்தமே முடிஞ்சு போயிடும். சும்மா இதுக்கு அவனை போட்டு இவர்கிட்ட யாரும் பேச முடியாது. இவர் சத்தியம் பண்ணியாச்சுன்னா யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. பெரிய யுத்தம் நடக்கிறது. Bheeshmar தான் அவ்வளவு அழகா கர்ஜனை பண்ணி சங்கநாதம் பண்றாராம். நல்ல வயசானவர் Bhishma Pitamaha. மகாபாரத யுத்தத்தின் பொழுது கிருஷ்ணனுக்கே நூத்தி இருபது வயசு கிட்ட ஆயாச்சு, கிருஷ்ணனே தாத்தாவாயாச்சு. இப்ப Bheeshmar க்கு எவ்வளவு வயசு இருக்கும் பாத்துக்கோங்க. கழம் கொண்டு கழம், அந்த கழம் அவ்வளவு அழகா ஜோரா சிம்மநாதம் அப்படின்னு பகவத்கீதையில யார் யார் சங்கு முழங்கினார்கள்னு வரும் பொழுது Bheeshmar தான் முதல்ல சங்கு முழங்குறார். இந்த பக்கத்திலே Bheeshmar சங்கு முழங்குறார். சரியா அந்த பக்கத்துல திருஷ்டத்யும்னன் தான் சங்கு முழங்கணும், அவன் தான் படை தளபதி. ஆனா Bheeshmar க்கு மரியாதை கொடுக்கணுமா? பாஞ்சஜன்யோ ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சயக பௌண்ட்ரௌ தத்மௌ மகாசங்கம் பீம கர்மா விருகோதரக அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரக. ரொம்ப அழகா ஸ்ரீமத் பகவத்கீதையில யார் யார் சங்கு முழங்கினார். அந்த பக்கம் Bheeshmar சங்கு முழங்கின உடனே உடனே இந்த பக்கம் கண்ணன் பார்த்த சாரதி சங்கு முழங்கினார். Bheeshmar கண்கள்ல கண்ணீர். ஆஹா என்ன அவதான் நினைச்சான், கிருஷ்ணா நல்லபடியா உன்னை அடைஞ்சுடணும்டா, இந்த யுத்தத்துக்கு அப்புறம் இந்த அஸ்தினாபுரம் கதையெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், போதும், எல்லாம் பார்த்தாச்சு, இதுவே கடைசி யுத்தமா இருக்கட்டும். அப்ப ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாலேருந்தே பிரார்த்தனா, இவர் சங்கநாதம் முழங்கின உடனேயே கிருஷ்ணன் சங்கநாதம். எப்படி இருக்கும்? யாராவது கோவில் வாசல்ல சங்கு முழங்குறான்னா உள்ளே சுவாமி சங்கு முழங்கினார்னா எஸ் அப்படின்னாருனா ரிப்ளை பண்ணிட்டாருன்னா, அப்படி ஒருத்தர் Bhishma Pitamaha. யுத்தம் அடிச்சு துவம்சம் பண்றார், துவம்சம் பண்றார், முடியல பாண்டவர்களால. கண்ணன் சிரிச்சான். அவர் அடிக்கிறதுக்கு நீங்க அவர்கிட்டயே போய் கேளுங்க, அவரே வழி சொன்னால் ஒழி ஆப்ஷனே கிடையாதுன்னு போய் கேட்கிறா. இப்ப Bheeshmar சொல்றார், யுத்த களத்துல என் முன்னாடி பொம்பளை வந்தா மட்டும்தான் நான் அம்பு வில்லையும் கீழே வைப்பேன், மத்த யார் வந்தாலும் அடிப்பேன்னுட்டார். இப்ப கிருஷ்ணன் கிட்ட சொன்னா, ரொம்ப அதுக்கேண்டா கவலைப்படுற, சிகண்டி கொண்டு முன்னாடி நிக்க வைக்கலாம்னுட்டான்.
சுவாமி சொல்றான், சிகண்டியை நிக்க வைக்கலாம். சிகண்டி ஆண் பிள்ளையாச்சே, அவருக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். அதான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் போய் இப்படி பண்ணலாமான்னா, துரியோதனனுக்காக சப்போர்ட் பண்ற பீஷ்மனை நான் அடிப்பேன், அதர்மத்தின் பக்கத்துல எவனா இருந்தாலும் அடிப்பேன். இப்ப விழுந்துட்டாருன்னா பக்கத்துல நின்று ஆசீர்வாதம் பண்ணுவேன். அதான் கிருஷ்ணன். தப்பு பண்றே அடி, உணர்ந்துட்டியா அனுகிரகம், ரெண்டுமே கிருஷ்ணன் பண்ணுவான். அதான் கிருஷ்ணன் புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டம். அதை Bheeshmar சொல்ல புரிஞ்சுக்கவே முடியல அவனை. அப்புறமா தான் சிகண்டிய முன்னாடி வச்சு ஒத்துக்க மாட்டேங்கிறார் தர்மர் அர்ஜுனன்லாம். அவர் சொன்னார், கிருஷ்ணன் இந்த பாரு, அவரே சொல்லியாச்சு, நான் சொல்லியாச்சு, யுத்தம் ஜெயிக்கணும்னா சிகண்டிய ஒரு ரதத்துல வச்சுட்டு போ, அவன் சண்டையெல்லாம் போட வேண்டாம், நீ கூட அழிச்சுட்டு போன்னுட்டான். அப்படி சிகண்டி வந்த உடனே Bheeshmar சிரிச்சார். சரி, அதுக்கு முன்னாடி தான் என்ன ஆயிடுத்துன்னா பெரிய சண்டை போடுறார் Bheeshmar. அர்ஜுனன் திணறிட்டான், இந்த கிழவனாருக்கு இவ்வளவு பலமா, அந்த ஸ்ட்ராங் will, அந்த வயசுல கூட அவ்வளவு ஸ்ட்ராங். அதான் திரும்பி ஸ்ட்ராங்கா இருங்கும். வயசாயிடுத்துன்னா ரிட்டையர் ஆயாச்சுன்னா டல்லா பாவமா ட்ரௌசியா இப்படியே உக்காந்துண்டு ஏதோ கேப்பங்கஞ்சியை குடிச்சுண்டு பழைய பாவப்பட்ட ஹிந்து பேப்பரை இனிமேதான் படிக்கிறதை விட்டுருங்கு. இந்த ஹிந்து பேப்பர் படிக்கிற பாவத்தை விட்டேன்னாலே நாடு உருப்பிடும். உலகத்துல இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்ச பெரிய பாபம் எதுன்னா ஆன்டி ஹிந்துவான ஹிந்து பேப்பர் படிக்கிறது தான் ஹிந்து விரோதத்துக்கான முதல் படி. உங்க அந்த காலத்து ஹிந்து எல்லாம் போயாச்சு, வெக்காபுலரியும் கிடையாது, கிராமரும் கிடையாது, தேசமும் கிடையாது, பக்தியும் கிடையாது. சிலதெல்லாம் பாவத்துலன்னா அந்த பேப்பர் வீட்டுக்குள்ள வந்தாலே பாவம். நான்லாம் எங்கேயா பொட்டலம் கட்டி கொடுத்தா வேற பொட்டலம் கட்டி கொடு, இல்லாட்டி எனக்கு பேப்பர் வேண்டாம், சாமானே வேண்டாம்னு கொடுத்துட்டு வந்துடுவேன். தேசத்துக்கு மேல பக்தி இல்லாம தன் வயிறு வளர்க்கிற கூட்டத்தோட அசுர கூட்டத்தோட யார் சம்பந்தம் வச்சுக்கணும்? யாரா வேலை பண்றதுனா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது உங்க பாடு. யாரா ஹிந்துல வேலை பண்றதுனா அது வேற தர்மம், அங்க வேலைக்கு போங்க அவ்வளவுதான். அதுக்கு மேல அது மேல பாசம் வச்சுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதர்மமான ஒரு கூட்டம் அது. அப்ப எதிரான பக்தியோட தர்மத்தோட இருக்கணும், அது ஒரு தர்மம். அப்ப Bheeshmar அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கார், பெரிய யுத்தம் பண்றார், அர்ஜுனன் தோத்தே போறானாம். கண்ணன் பார்த்தான், இவரை விட்ட நடக்காது. உடனே கோபம் வந்து சக்கர சக்கரன்னு கத்தினானா. சில இடங்கள்ல ரத சக்கரத்தை எடுத்தான் இருக்கு, சில இடத்துல சக்கராயுதத்தையே எடுத்துண்டு சிம்மம் மாதிரி வந்தானா கண்ணன். Bheeshmar கையை கூப்பிட்டார், வாடா வாடா வாடா, அப்பா இப்படியே கழுத்து அறுத்துரு, நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன்றார். கண்ணன் காலை பிடிச்சுக்கிறான் அர்ஜுனன். கிருஷ்ணா ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு நீ சத்தியம் பண்ணிருக்க, அட போடா, ஏன் சத்தியமா எனக்கு முக்கியம், என் பக்தனுடைய சத்தியம் முக்கியம்ட்டானா கண்கள்ல கண்ணீரோட.
கண்ணனுக்கு வயசாயிடுது, இந்த காலத்துல போய் கண்ணன் போய் சத்தியத்தை விடணும். ஏற்கனவே கண்ணனுக்கு சத்தியம் ரொம்ப தூரம். ஏழா பொய்கள் உரைப்பானை அப்படின்னா கிருஷ்ணனுக்கு பேர். இப்பயாவது பேர் காப்பாத்திக்கப்படாதன்னா, நான் ஏற்கனவே பொய்யன் பேர் எடுத்தாச்சு, என் பீஷ்மனுக்காக இந்த சத்தியத்தையும் விடுறேன்னு விட்டான். அப்ப எவ்வளவு பெரியவர் பார்த்துக்கோங்க Bheeshmar. Bheeshmar கண்கள்ல கண்ணீர். கிருஷ்ணா, நான் சொன்னேன்னு சத்தியத்தை விட்டுட்டியா? பகவான் கண்ணால பார்த்தான், உங்களுக்காக என்ன வேணா பண்ணுவேன். Bheeshmar சொன்னான், அப்படியே அம்பு போட்டுரு, அப்படியே சக்கரத்தை விட்டுரு. பகவான் சிரிச்சான், அஸ்கு புஸ்கு அதெல்லாம் நடக்காது, ஆயுதம் எடுக்க வைப்பேன்னு மட்டும்தான் நீ சபதம் பண்ணிருக்காய், அதனால ஆயுதம் எடுத்த இப்ப சமாதானம் ஆயிட்டேன்னு சக்கரத்தை விட்டுட்டு சரி சரி நாளைக்கு பார்க்கலாம்னு வந்துட்டான். அதாவது Bheeshmar சொன்ன சபதத்தை மீறாம கண்ணனை ஆயுதம் எடுக்க வைப்பேன், அவ்வளவுதான். எடுத்தாச்சு, திரும்பி அமைதி ஆயிட்டார். அடுத்த நாள் தான் சிகண்டிய முன்னாடி கொண்டு வந்து நின்று அட்ரா பீஷ்மரன்றான். Bheeshmar அம்பு வில்லெல்லாம் அப்படி கீழே வச்சுருக்கார். சிகண்டி பெண்ணா இருந்து ஆனாம், அவருக்கு தெரியும் இதுதான் அம்பா வந்திருக்கா, அவளுடைய சபதத்தை அவள் நிறைவேற்றி கட்டும். அந்த அந்த தைரியம் மரண காலத்துல கூட எஸ் இப்படிதான் என் உசுறு போக போறதுன்னு தெரிஞ்சு அந்த காலனை வரவேற்ற ஒரு பெரிய மகானுபாவர் Bheeshmar. அடிக்கிறான் அர்ஜுனன், அடிக்கிறான் ஒவ்வொரு நெஞ்சில் அப்படி குத்த அர்ஜுனன் கண்ணை மூடி அடிக்கிறான், வெக்கமா இருக்கு, தூக்கி தூக்கி மடியில வச்சு கொஞ்சிருக்கார். அப்படியே வாங்க ஒவ்வொன்று ஒவ்வொன்று கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படி கிருஷ்ணன் இந்த அம்பு ஒவ்வொன்றும் அடிக்கும் பொழுது கிருஷ்ணனை பார்க்கிறார். கிருஷ்ணா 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 இப்படி குத்தி அப்படி போறான். கிருஷ்ணா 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 ஒவ்வொரு அம்பும் தொலைக்கும் பொழுது கிருஷ்ணா கிருஷ்ணா சகஸ்ரநாமமும் சொல்லிட்டார். விஸ்வம் விஷ்ணுகு வஷட்காரக பூத பவ்ய பவத் பிரபு சொல்லிட்டு தான் இருப்பார். யுத்த காலத்தையும் சொல்லிட்டு இருந்தார். அந்த அம்பு இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் வந்து அப்படி விழற, அப்ப கூட கிருஷ்ணான்னு தான் விழுந்தார். விழுந்தாலும் கிருஷ்ணான்னு விழணும், Bheeshmar மாதிரி விழணும். எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறா. Bheeshmar விழுந்துட்டாரோன்னு எல்லாரும் கதறா. யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னு பயம் வந்தாச்சு எல்லாருக்கும். அப்ப எல்லாரும் ஓடி வரா, கங்கை கதறா, என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை, இப்படி ஒருத்தன் என்ன எங்க கிடைப்பான் எனக்குன்னு கதறா. பவித்திரமானவள் தான், ஆனாலும் தன் பிள்ளையினுடைய அந்த கதியை பார்க்க முடியல. தேவர்கள் அஷ்டவசுக்கள் எல்லாரும் வருத்தப்படுறா. Bheeshmar மட்டும் பிரசன்னமா இருக்கார். அப்பா கர்மா கழிஞ்சது. அப்படியே விழுந்து கிடக்கிறார். எல்லாரும் அவர் சொன்னார், தலை மட்டும் தொங்கின்னு இருக்கு, உடம்பெல்லாம் அம்புல நிக்கிறது, தலைக்கு மட்டும் ஒரு சப்போர்ட் கொடுத்தா தேவை. ஒண்ணு நன்னா சில்க்கு கிளாத்து என்னெல்லாமோ கொண்டு வரார். Bheeshmar சிரிச்சார், ஏன்டா அம்பு படுக்கையில் இருக்கணும்னு கொண்டு வைக்கிற தலைகாணியா இதெல்லாம், டே அர்ஜுனா அப்படின்னார். உடனே அவர் மூணு அம்பை போட்டு, அதுவும் அந்த அம்பு கீழே குத்தலையாம், இப்படி ரிவர்ஸ் சைட்ல வச்சு அந்த அம்பை அப்படி மூணு பக்கம் முக்காலி மாதிரி போட்டு அதுல அவர் தலையை. அந்த சமயத்துல கூட அந்த கிழவனுக்கு அவ்வளோ திமிரு.
அப்படி படுத்துட்டார். ரொம்ப தாகமா இருக்குன்னா அவாவா தண்ணி கொண்டு வரா, எனக்கு எதுக்குடா இந்த தண்ணின்னு பீம் அர்ஜுனன் ஒரு அம்பு போட்டு அடிச்சான். அந்த பானத்திலிருந்து ஒரு கங்கை வந்தாள், அதுதான் பான் கங்கா. அந்த இடத்துலதான் Bhishma Pitamaha அம்பு படுக்கையில படுத்தார்.